இயக்குனர் bala அவர்கள்கிட்ட நீங்க ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல thalapathy வரும்போது எல்லாரும் எழுந்து நிக்கிறப்போ நீங்க மட்டும் கால் மேல கால் போட்டு அந்த பக்கம் திரும்புவீங்களே, அது எதர்ச்சியா நடந்ததா இல்ல தளபதியை இன்சல்ட் பண்றதுக்காக பண்ணீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அது வந்து முழுக்க முழுக்க என்னோட கவனக்குறைவுனால நடந்துச்சு. பட் அப்படி பார்த்தாலுமே thalapathy என்னோட ரொம்ப சின்ன பையன். ஸோ அவர் வரும்போது நான் எழுந்து நிக்காதது ஒன்றும் தவறு இல்லை. பட் சும்மா மரியாதைக்காக எழுந்திருச்சிருக்கலாம். பட் அது என்னோட கவனக்குறைவு தான், மற்றபடி பர்பஸ்ஃபுல்லாலாம் நான் பண்ணல. அதுலயும் தளபதியை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் ஒரு தடவை ஃபேமிலியோட அவர் அண்ட் அவரோட மனைவியை மீட் பண்ணும்போது என்னோட குழந்தை சடனா போயிட்டு தளபதியோட மடியில ஏறி உட்காந்துடுச்சு. ஏன்னா குழந்தைக்கு யாரு என்ன அப்படின்றதெல்லாம் தெரியாது. பட் அப்போ அவர் என்னோட குழந்தையோட செல்ஃபி எடுக்கிறதுக்காக கேமராவை எடுத்துட்டு டக்குன்னு ஸ்டாப் பண்ணி என்னை பார்த்துட்டு உங்க குழந்தையோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு எடுத்துக்கிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்வீட்டு. அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவரை எதுக்கு நான் இன்சல்ட் பண்ணணும்னு நினைக்க போறேன்? அது வந்து சில பேரால ஒரு நியூஸா ஆக்கப்பட்டுச்சு, அவ்வளவுதான், மற்றபடிலாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனா பேசியிருக்காரு. ஸோ bala அவர்கள்கிட்ட இருந்து இந்த கிளாரிபிகேஷனை கேட்கறது ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா bala அவர்கள் இந்த மாதிரி விளக்கம் கொடுக்குற மாதிரியான ஒரு கேரக்டரே இல்லை. ஆமா எந்திரிக்கல, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான். ஸோ அவர் இதுக்கு ப்ராப்பரா விளக்கம் கொடுத்து தளபதியை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது ஆச்சரியம். அண்ட் சும்மா இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளும் அவர் கிடையாது. இன்னொரு பக்கம் தளபதியும் படங்கள் பண்ண போறது இல்லை. அப்படி பண்ணா கூட bala அவர்கள் கூட ஒர்க் பண்றதுலாம் கஷ்டம். ஸோ அதனால bala அவர்களுக்கு thalapathy மேல எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. பட் அப்பவும் இதை ஷேர் பண்ணியிருக்காருன்னா இதுதான் நிஜமா நடந்திருக்கும். ஸோ ரொம்ப வருஷங்களா இருந்த கான்ட்ரவர்சி இப்போ கிளியர் ஆயிருக்கு. அண்ட் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட vanangaan படமும் ரிலீஸ் ஆகுது. அண்ட் ட்ரெய்லரும் நல்லா தான் இருக்கு. ஸோ படம் ப்ராமிசிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஜெயிக்கும். அண்ட் ஆல்சோ ஒரு தமிழ் சினிமா ரசிகனா bala அவர்கள் கம்பேக் கொடுத்தா செமையா இருக்கும். ஏன்னா சேது, பிதாமகன்லாம் மாஸ்டர் பீஸ். அதுவும் 90ஸ்ல கலக்கிட்டு இருந்த மோஸ்ட் ஆஃப் the directors இப்போ ஃபார்ம் அவுட். ஸோ இவராச்சும் பழைய மாதிரி கம்பேக் கொடுக்குறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.